வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. தலைப்பு: உயிர் சக்தி எந்தெந்த வகையில் இந்த உடலால் செலவழிக்கப்படுகிறது. ஒன்று, இந்த உடலும் உயிரும் இணைந்து இயங்கும் காரணத்தால் இயற்கையாக மனிதனுக்கு ஏற்படுகின்ற பசி, வெப்பத்தட்ப ஏற்றம், உடல் கழிவுப் பொருட்களின் உந்துவேகம் என்ற வகையில் ஏற்படும் தேவைகளை காலத்தோடும் முறையோடும் தக்க பொருட்களை கொண்டு நிறைவு செய்து கொள்வதற்கு உயிர் சக்தி அளவோடு செலவு செய்யப்படுகிறது. இரண்டு, அறிவானது புலன்களை கொண்டு செயலாற்றும் போது உயிர் சக்தியானது சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கேற்றவாறு எழுச்சியாகி உடலில் ஊறுதல் உணர்ச்சியாகவும், கண்களில் ஒளியாகவும், நாவில் ருசியாகவும், காதுகளில் ஒலியாகவும், மூக்கில் வாசனையாகவும் செலவாகிக் கொண்டே இருக்கிறது. மூன்று, இந்த மாற்றத்திற்கு தேவையான முறையிலும் அளவிலும் உடல் காந்த சக்தியை ரசாயன சக்தியாகவும் உணர்தல் சக்தியாகவும் மாற்ற மூளையின் நுண்ணியக்கத்தின் மூலம் உடலிலே உள்ள பல கோடி பேரணு கோலங்களில் கபாட இயக்கம் நடைபெற்று கொண்டிருப்பதால் இந்த முறையிலும் ஓரளவு உடல் காந்த சக்தி செலவாகிறது. நான்கு, கொல்லும் இயக்கமாகவும் தள்ளும் இயக்கமாகவும் உடல் முழுவதும் நடைபெறுவதால் ஓரளவு உயிர் சக்தி செலவாகி கொண்டிருக்கிறது. ஐந்து, எண்ணம், சொல், செயல்களினால் ஜீவன் பெறும் மாற்றுத்தன்மையால் பேராசை, சினம், கடும் பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம் என்ற ஆறு குணங்களின் வழியாகவும் பழக்க வழக்க ஒழுக்கங்களினாலும் உயிர் சக்தி செலவழிக்கப்படுகிறது. ஆறு, மிதமிஞ்சிய போகம், ஆகாரம், பேச்சு, உழைப்பு, வெப்பத்தட்ப தாக்குதல் இவைகளாலும் நோயாளிகள், தீய குணமுடையோர், வீட்டு விலக்கான பெண்கள் இவர்கள் ஸ்பரிசமும் கற்பொழுக்கத் தவறுதலாலும் உயிர் சக்தியானது ஒவ்வொரு அளவில் அதனதன் தன்மைக்கு ஏற்ப செலவழிக்கப்படுகிறது.
ஏழு. கவலை, கோபம், பொறாமை, பயம், பந்துக்கள், பாசம், பொருள் பற்று, பேராசை, காமம் முதலான எண்ண இயக்கங்களால் உயிராற்றல் பெருமளவில் செலவழிக்கப்படுகிறது. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.